Tamil நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Share Market Academy. இந்த வீடியோவில் Margin Trading Facility MTF அப்படின்னா என்ன, இந்த MTF எப்படி ஒர்க் ஆகுது, MTF நம்மளோட புரோக்கிங் பிளாட்ஃபார்மில் எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணி எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறது, MTF ஓட charges and interest calculations எல்லாம் பற்றி கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோட கடைசியில் இந்த MTF ரிலேட்டடாக நிறைய மக்களுக்கு இருக்கிற காமனான சந்தேகங்களுக்கான ஆன்சர்ஸையும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடான நிறைய எஜுகேஷனல் கண்டென்ட்ஸ், இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நம்ம தொடர்ந்து வீடியோஸ் வடிவில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்களும் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிருங்க. Margin Trading Facility இதை தான் ஷார்ட்டாக MTF அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த MTF பார்க்கறதுக்கு முன்னாடி காமனாக ஸ்டாக் மார்க்கெட்டில் ஈக்விட்டி ஷேர்ஸை என்னென்ன மெத்தட்ஸில் நம்ம வாங்கி விற்கலாம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த MTF கான்செப்டை ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஈக்விட்டி ஷேர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஸ்டாக், ஒரு கம்பெனியோட ஷேர்ஸை வாங்கி விற்கிறது. பொதுவாக ரெண்டு மெத்தடில் நம்மளால் வாங்கி விற்க முடியும். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா MIS அப்படின்னு சொல்லுவாங்க, மார்ஜின் இன்ட்ராடே ஸ்கொயர் ஆஃப், அதாவது இதை இன்ட்ராடே அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கம்பெனியோட ஷேரை அன்னைக்கே வாங்கி அன்னைக்கு ஈவினிங் மார்க்கெட் முடிகிறதுக்கு 3:30க்குள்ளேயே அதை செல் பண்ணோம் அப்படின்னா அது இன்ட்ராடே ட்ரேடிங். இந்த இன்ட்ராடே ட்ரேடிங் நம்ம பண்றதுக்கு நம்ம புரோக்கர் டெர்மினல்ல ஆர்டர் விண்டோல MIS அப்படிங்கிற ஆப்ஷன் நம்ம செலக்ட் பண்ணி வாங்கி விற்போம். இந்த மாதிரி நம்ம MIS நம்ம செலக்ட் பண்ணும்போது புரோக்கர் வந்து நமக்கு அடிஷ்னலாக லீவரேஜ் கொடுப்பாங்க. அதாவது 5x வரையும் லீவரேஜ் கொடுப்பாங்க. நம்ம கிட்ட 1000 ரூபாய் இருந்தது அப்படின்னா 5000 ரூபாய் வரையும் உள்ள ஸ்டாக்ஸை நம்மளால வாங்கி விற்க முடியும். அது லீவரேஜ். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னொரு மெத்தடு பார்த்தீங்க அப்படின்னா CNCன்னு சொல்லுவாங்க, கேஷ் ஆன் கேரி. இதை டெலிவரி ட்ரேடிங் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஒரு கம்பெனியோட ஷேரை நம்ம இன்னைக்கு வாங்கிட்டு அடுத்த நாளோ இல்லை அடுத்த வாரமோ அடுத்த மாதமோ இல்லை அடுத்த வருஷமோ இல்லை 5 வருஷம் கழிச்சோ இல்லை 10 வருஷம் கழிச்சோ நம்ம செல் பண்ணணும் அப்படின்னா இந்த CNC அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி நம்ம ஷேர்ஸை வந்து நம்ம வாங்குவோம். இதுக்கு புரோக்கர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான லீவரேஜும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம கிட்ட 1000 ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா அந்த 1000 ரூபாய் பொறுமான உள்ள ஸ்டாக்ஸை மட்டும்தான் நம்மளால வாங்கி விற்க முடியும். இது வரைக்கும் இப்படிதான் இருந்தது. பட் இப்போ சமீப காலமாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லா புரோக்கர்ஸுமே CNC டெலிவரிக்கும் லீவரேஜ் வந்து ப்ரொவைட் பண்றாங்க. அதை தான் MTF அப்படின்னு சொல்றாங்க. பட் இன்ட்ராடேல நம்ம MISல செலக்ட் பண்ணி நம்ம ஷேர்ஸை நம்ம வாங்கி விற்கும் போது புரோக்கர்ஸ் ப்ரொவைட் பண்ற லீவரேஜுக்கும் MTF நம்ம யூஸ் பண்ணி ஷேர்ஸை நம்ம வாங்கும் போது புரோக்கர்ஸ் ப்ரொவைட் பண்ற லீவரேஜுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்ட்ராடே ட்ரேடிங்ல புரோக்கர்ஸ் ப்ரொவைட் பண்ற அந்த எக்ஸ்ட்ரா மணி, எக்ஸ்ட்ரா லீவரேஜுக்கு பார்த்தீங்கன்னா எந்த விதமான சார்ஜஸ், இன்ட்ரெஸ்ட் எதுவுமே கிடையாது. பட் நீங்க MTF use பண்ணி நீங்க வாங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா புரோக்கர்ஸ் ப்ரொவைட் பண்ணுற எக்ஸ்ட்ரா மணிக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அது ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இன்ட்ராடேல புரோக்கர்ஸ் கொடுக்குற அந்த எக்ஸ்ட்ரா லீவரேஜ் மணி பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட அதிகபட்சமாக ஒரு 5 மணிலேருந்து 6 மணி நேரம் தான் இருக்கும். பட் இந்த டெலிவரிக்கு, அதாவது இந்த MTF மூலமாக புரோக்கர்ஸ் ப்ரொவைட் பண்ணுற அந்த எக்ஸ்ட்ரா மணி, அந்த லீவரேஜ் மணி பார்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட வார கணக்கா, மாத கணக்கா, இல்லை வருட கணக்கா கூட நீங்கள் அதை வந்து ஹோல்டு பண்ணிக்கலாம். ஸோ அப்போ அவ்வளோ நாள் இருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஓகே, MTF அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா இப்போ கிடைச்சிருக்கும். இப்போ ஒரு உதாரணம் பார்க்கலாம். இதை பார்த்தோம்னா இன்னும் உங்களால் MTF வந்து ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இப்போ ABC அப்படிங்கிற கம்பெனி வந்து 1000 ரூபாய் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதில் நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்கன்னா ஒரு 3 ஷேர்ஸ் நம்ம வாங்கி ஒரு 1 மந்த் ஹோல்டு பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணுறீங்க. அப்போ 1 மந்த் டியூரேஷன் அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கும்போது CNC cash on கேரியை செலக்ட் பண்ணி வாங்கணும். ஏன்னா நீங்கள் டெலிவரி ட்ரேடிங் பண்ணுறீங்க. ஓகேங்களா? பட் ஆனால் உங்களோட டிமேட் அக்கௌண்ட்ல இப்போ 1000 ரூபாய் தான் இருக்கு. ஸோ இப்போ 1000 ரூபாய் வச்சு நம்ம சிஎன்சியில் வாங்க முடியுமானா முடியாது. ஸோ அப்போ தான் இந்த MTF வந்து ஆக்ட் ஆகும். நம்ம இந்த MTF ஆப்ஷனை செலக்ட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம கிட்ட 1000 ரூபாய் இருக்கு. பட் 3 ஷேர்ஸ் வாங்குறதுக்கு 3000 ரூபாய் தேவைப்படும். மீதமுள்ள 2000 பார்த்தோம் அப்படின்னா புரோக்கர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம புரோக்கர்ஸ் கொடுக்குற 2000, நம்ம கிட்ட இருக்கிற 1000, 3000 கொடுத்து நம்ம ஷேர்ஸை வந்து நம்ம வாங்கிடலாம். இங்கே புரோக்கர்ஸ் கொடுக்குற அந்த 2000க்கு பார்த்தோம் அப்படின்னா டெய்லி 0.04% வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து சார்ஜ் பண்ணிப்பாங்க. அது அப்ராக்சிமேட்லி ஒரு 80 பைசா வரும். ஓகே, இப்போ உங்களுக்கு ஒரு கிளியரா ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். இப்போ இந்த MTF நம்மளோட புரோக்கர்ல எப்படி யூஸ் பண்றதுன்னு கேட்டீங்க அப்படின்னா அதற்கு ஃபர்ஸ்ட் நம்மளோட புரோக்கர்ல MTF வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். நான் Zerodha அப்படிங்கிற புரோக்கர் வந்து நான் யூஸ் பண்றேன். ஸோ அதில் எப்படி ஆக்டிவேட் பண்றது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகேங்களா? இன்கேஸ் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் Zerodhaல அக்கௌண்ட் வந்து ஃப்ரீயாக கிரியேட் பண்ணணும் அப்படின்னா அதற்கான அஃபிஷியல் அக்கௌண்ட் ஓப்பனிங் லிங்க் நான் அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி வீட்டில் இருந்தே ஆன்லைன் மூலம் நீங்கள் ஃப்ரீ அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் Zerodha கைட்டை வந்து வெப்பில் லாகின் பண்ணதுக்கப்புறம் வாட்ச் லிஸ்ட்டில் ஏதாவது ஒரு ஸ்டாக்கை ஆட் பண்ணிட்டு பை அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆர்டர் விண்டோவில் லாஸ்ட் ஆப்ஷனாக MTF அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் தடவை நீங்கள் கிளிக் பண்ணும்போது எனபிள் MTF அப்படின்னு வரும். ஸோ அதில் வந்து I agree terms and conditions அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு ஆக்டிவேட் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட MTF வந்து ஆக்டிவேட் ஆயிரும். இன்னொரு மெத்தட் பார்த்தீங்க அப்படின்னா console.zerodha.com login பண்ணிட்டு மேலே அக்கௌண்ட் செக்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடு வந்து MTF margin trading facility அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி அங்கே போய் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இந்த MTF என்னோட புரோக்கரில் நான் வந்து எனபிள் பண்ணிட்டேன், ஆக்டிவேட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த MTF எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நான் கைட் வந்து நான் வெப்பில் லாகின் பண்ணிக்கிறேன். நீங்கள் கைட் மொபைல் ஆப் வச்சுருந்தீங்க அப்படின்னாலுமே சேம் ப்ரொசீஜர் தான். ஓகேங்களா? ஸோ உங்களோட வாட்ச் லிஸ்ட்டில் நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டாக் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. என்ன கம்பெனியோட ஷேரை நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஷேரை வந்து வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க.
நான் உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா ஐடிசி அப்படிங்கிறத ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு பை அப்படிங்கிறத கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து பை விண்டோ ஓப்பன் ஆகும். ஸோ இது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. Quick, regular, MTF, iceberg, cover அப்படிங்கிற மாதிரி நிறையா ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம நார்மலாக ட்ரேட் பண்ணும்போது இந்த ரெகுலர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு இன்ட்ராடே அப்படிங்கிறதுனா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் MIS அப்படின்னு. அன்றைக்கே ஒரு ஷேரை வாங்கிட்டு அன்றைக்கே விற்கணும் அப்படின்னா இந்த MIS intraday அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ ஐடிசி பார்த்தோம் அப்படின்னா 415 ரூபாய் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. 416 ரூபாய் அப்ராக்சிமேட்டாக வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இந்த 416 ரூபாய் பொறுமானமுள்ள ஒரு ஷேரை நீங்கள் இன்ட்ராடேயில் வாங்குறதுக்கு வெறும் 83 ரூபாய் இருந்தாலே போதும். மீதமுள்ள அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா மீதம் 333 ரூபா வந்து புரோக்கர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? இது நம்ம ஆல்ரெடி வீடியோட ஸ்டார்டிங்கில் பார்த்தோம். இதுவே நீங்கள் லாங் டேர்முக்கு ஹோல்டு பண்ணணும் அப்படின்னா இந்த லாங் டேர்ம் சிஎன்சின்னு இருக்கு இல்லையா, இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா அதே ஒரு குவான்டிட்டி வாங்குறதுக்கு 416 ரூபாய் வேணும். ஏன்னா சிஎன்சி லாங் டேர்முக்கு எந்த விதமான லீவரேஜும் கிடையாது. இதையும் நம்ம வீடியோட ஸ்டார்டிங்லேயே நான் உங்ககிட்ட சொன்னேன். பட் இப்போது புதுசாக பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்துக்கிட்டே MTF அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் இந்த MTF select பண்ணி நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா வெறும் 83 ரூபாய் இருந்தாலே போதும், உங்களால் ஒரு ஷேரை வந்து வாங்க முடியும். மீதமுள்ள 333 ரூபா பார்த்தீங்க அப்படின்னா புரோக்கர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. நீங்கள் இந்த MTF use பண்ணி வாங்குகிற ஷேரை பார்த்தீங்க அப்படின்னா லாங் டேர்முக்கு உங்களால் ஹோல்டு பண்ண முடியும். ஒரு வாரமோ, ஒரு மாதமோ, இல்லை ஒரு வருஷமோ, 5 வருஷமோ, 10 வருஷமோ, அதாவது அந்த எண்டு டேட் அப்படிங்கிறது கிடையாது. உங்களால் அஸ்லாங்கஸ் எவ்வளோ நாள் வேணாலும் உங்களால் ஹோல்டு பண்ணிக்க முடியும். ஸோ இந்த MTF select பண்ணிவிட்டு உங்களுக்கு எத்தனை குவான்டிட்டி நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த குவான்டிட்டியை நீங்கள் இங்கே என்ட்ரு பண்ணிவிட்டு ஸோ அதற்கான அமௌண்ட்டு கீழே ரெக்யூர்டு அப்படின்னு இருக்குது இல்லையா, இந்த அமௌண்ட் உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டில் இருந்துச்சு அப்படின்னா பையை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆர்டர் வந்து எக்ஸிக்யூட் ஆயிரும். ஓகே, இப்போ இந்த MTF நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சில ரெக்யூர்மெண்ட்ஸ் அண்டு ரூல்ஸ் இருக்குது. அது என்னென்னங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். உங்களோட புரோக்கர் அக்கௌண்ட்டில் ஃபஸ்ட்டு வந்து MTF வந்து நம்ம எனபிள் பண்ணிடணும். ரெண்டாவது DDPIன்னு சொல்லுவாங்க, demat debit and pledge instructions. இதை நம்மளோட டிமேட் அக்கௌண்ட்டில் நம்ம எனபிள் பண்ணணும். ஸோ இதை நம்ம ஆன்லைன்லேயே நம்ம எனபிள் பண்ண முடியும். நீங்கள் Zerodha கைட் யூசர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா Zerodha கன்சோலில் உள்ளே போயிட்டு ப்ரொஃபைல், அதாவது அக்கௌண்ட்டில் போயிட்டு டிமேட்டில் போயிட்டு DDPI வந்து எனபிள் பண்ணிடலாம். ஸோ அது எப்படி எனபிள் பண்ணுறது அப்படிங்கிற டெமோ வீடியோ வந்து உங்களுக்கு சைடில் வந்து ஷோ ஆகும். இது ஃபர்ஸ்ட் கண்டிஷன். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா ஒன்லி அப்ரூவ்டு ஷேர்ஸை மட்டும்தான் நம்மளால் MTF வந்து யூஸ் பண்ணி நம்ம வாங்க முடியும். இந்த அப்ரூவ்டு ஷேர் லிஸ்ட் நம்ம எங்கே பார்க்குறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த லிஸ்ட் அப்ரூவ்டு ஷேர்ஸ் லிஸ்ட் எல்லாமே ஷோ ஆகும். இந்த லிஸ்ட்டில் ஷோ ஆகிற ஷேர்ஸை மட்டும்தான் உங்களால் MTF use பண்ணி வாங்க முடியும். எல்லா ஷேர்ஸையும் நம்மளால் வாங்க முடியாது. மூணாவது பார்த்தோம் அப்படின்னா ஒன்லி NSEல ட்ரேட் ஆகிற எக்ஸ்சேஞ்சில் இருக்கு இல்லையா, அதை யூஸ் ட்ரேட் ஆகிற ஷேர்ஸை மட்டும்தான் வாங்க முடியும். அதுலேயுமே அப்ரூவ்டு ஷேர்ஸை மட்டும்தான் உங்களால் வாங்க முடியும். BSEல யூஸ் பண்ணி உங்களால் ஷேர்ஸை வந்து வாங்க முடியாது. ஒன்லி நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட்டாக இருக்க அதில் அப்ரூவ்டு ஷேர்ஸ் என்ன இருக்கோ அதை மட்டும்தான் வாங்க முடியும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ரெக்ரூட்மெண்ட்ஸ். இந்த MTF வந்து ஒரு சில பேர் வந்து யூஸ் பண்ண முடியாது. யார் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா NRIs, நான் ரெசிடென்ட்ஸ் இந்தியன்ஸ் இருக்காங்க இல்லையா? அப்போ NRI demat account நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த MTF option வந்து ஷோ ஆகாது, உங்களால் MTF வந்து யூஸ் பண்ண முடியாது. ரெண்டாவது மைனர் டிமேட் அக்கௌண்ட் வச்சிருக்கவங்களாலையும் இந்த MTF வந்து யூஸ் பண்ண முடியாது, அந்த ஆப்ஷன் வந்து அவைலபிளாக கிடையாது. மூணாவது பார்த்தோம் அப்படின்னா கஸ்டோடியல் பார்ட்டிசிபேஷன், இவங்களும் பார்த்தீங்கன்னா MTF வந்து யூஸ் பண்ண முடியாது. பட் நம்ம நார்மலாக நீங்கள் இந்தியாவில் வந்து ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை LLP account வச்சிருக்கீங்க, பார்ட்னர்ஷிப் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே பார்த்தோம்னா இந்த MTF வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த MTF use பண்ணுறதுனால என்னென்ன சார்ஜஸ் அண்ட் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் இருக்குது, இதோட கால்குலேஷன்ஸ் எல்லாம் எப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இப்போ நம்ம MTF அப்படிங்கிறது நம்மக்கிட்ட கொஞ்சம் அமௌண்ட் இருக்குது, மீதமுள்ள அமௌண்ட் வந்து புரோக்கர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அந்த புரோக்கர்ஸ் கொடுக்குற அந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டுக்கு வந்து நம்ம டெய்லி இன்ட்ரெஸ்ட் வந்து பே பண்ணணும் அப்படின்னு. அந்த இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா 0.04% அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ 100 ரூபா அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா டெய்லி 0.04 பைசா வந்து நம்ம வந்து தினமும் வந்து நம்ம புரோக்கர்ஸ்க்கு வந்து பே பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அது நீங்கள் எவ்வளோ நாள் ஹோல்டு பண்ணியிருக்கீங்களோ, ஸோ அது வந்து அஸ் லாங் அஸ் நீங்கள் வந்து 1 இயர் ஹோல்டு பண்ணியிருந்தா, இல்லை 2 இயர்ஸ், இல்லை 5 இயர்ஸ், 10 இயர்ஸ் கூட நீங்கள் ஹோல்டு பண்ணிக்கலாம். எவ்வளோ நாள் ஹோல்டு பண்ணியிருக்கீங்களோ அவ்வளோ நாள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா புரோக்கரேஜ் இருக்குது. நீங்கள் MTF use பண்ணி ஷேர்ஸை நீங்கள் வாங்கும் போதும் சரி விற்கும் போதும் சரி 20 or 0.3% which is எது லோயரோ அது உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும். ஓகேங்களா? மூணாவது ஆட்டோ ஸ்கொயர் ஆஃப் ஃபீஸ் வந்து இருக்கு. இது 50 rupees plus 18% வந்து GST charge பண்ணுவாங்க. இது எப்போ உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா இப்போ நீங்கள் உங்ககிட்ட வந்து ஒரு 1000 ரூபாய் இருக்குன்னு வச்சுப்போம். 1000 ரூபாய் இருக்கு, Zerodha வந்து ஒரு 2000 ரூபாய் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. 3000 கொடுத்து வந்து நீங்கள் ஷேர்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க. இப்போ ஷேர்ஸ் நீங்கள் வாங்கினதுலேருந்து கீழே போய்கிட்டே இருக்கு. ஓகேங்களா? உங்களோட கான்ட்ரிபியூஷன் மணிலேருந்து, அதாவது நீங்கள் 1000 ரூபாய் கொடுத்ததுலேருந்து 20%, அதாவது வந்து 200 ரூபாய்க்கு மேலே லாஸ் போகும்போது பார்த்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக Zerodha வந்து பொசிஷனை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன் வரும்போது மட்டும் பார்த்தோம் அப்படின்னா 50 rupees plus 18% GST வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பிளெட்ஜ் அண்ட் அன்பிளெட்ஜ் ஃபீஸ் அப்படிங்கிற சார்ஜ் இருக்கு. ஸோ இது வந்து 15 rupees plus 18% GST வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. இது என்ன அப்படின்னா நம்ம ஒரு ஷேர்ஸை வாங்குறோம், லிட்டரலாக பார்த்தோம் அப்படின்னா அந்த ஷேர்ஸை வந்து நம்ம அடமானம் வைக்கிறது மூலியமா Zerodha வந்து நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த பிளெட்ஜ் அமௌண்ட்டுக்காக அந்த சார்ஜ் அந்த பண்ணுறதுக்காக பார்த்தோம் அப்படின்னா 15 rupees plus 18% வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. இது நீங்கள் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் MTF வந்து யூஸ் பண்ணி ஷேர்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த பிளெட்ஜ் அந்த அன்பிளெட்ஜ் அதை நீங்கள் வந்து விற்கும் போதும் பார்த்தோம் அப்படின்னா இந்த சார்ஜஸ் வந்து அப்ளிகபிள் ஆகும். இந்த MTF ஸ்மார்ட்டாக யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு டூல் இருக்குது. அதான் MTF calculator அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் MTF use பண்ணி ஒரு கம்பெனியோட ஷேர்ஸை வாங்குறதுக்கு முன்னாடி இந்த MTF கால்குலேட்டரில் டீட்டெயில்ஸ் எல்லாம் என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வரும், எவ்வளோ லாஸ் வரும், எவ்வளோ சார்ஜஸ், இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து உங்களால் இந்த MTF கால்குலேட்டரில் உங்களால் பார்த்துக்க முடியும். ஸோ நீங்கள் எப்பயுமே MTF use பண்ணி வாங்குறதுக்கு முன்னாடி இந்த டூல் வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் இந்த டூலுக்கான லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி இந்த பேஜ் வந்துடும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு சர்ச் ஸ்டாக்ஸ் அப்படின்னு இருக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன கம்பெனியோட ஷேர்ஸை வாங்க போகிறீங்களோ அதை டைப் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு நான் ITC அப்படிங்கிறத நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ என்ட்ரு பண்ணோடனே ITC பார்த்தீங்க அப்படின்னா 5x வரையும் லீவரேஜ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு ஸ்டாக்குக்கும் லீவரேஜோட பர்சன்டேஜ் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ITCக்கு 5x வரையும் கொடுக்குறாங்க. இதே வந்து நிட்கோ அப்படிங்கிறதுக்கு 2x வரையும் தான். ITC ஹோட்டல்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா 3.62x தான் லீவரேஜ் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அது வேரி ஆகும், அதோட டீட்டெயில்ஸும் பார்த்துக்கலாம். நான் ITC அப்படிங்கிற ஷேர்ஸை வந்து நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ என்கிட்ட பார்த்தோம் அப்படின்னா ஒரு 5000 ரூபாய் தான் இருக்குது என்னோடய டிமேட் அக்கௌண்ட்டில். ஓகேங்களா? ஸோ 5000 நான் வந்து ITC shares வந்து வாங்க போகிறேன். ஸோ வந்து என்னென்னா நம்பர் ஆஃப் டேஸ் ஹெல்டு அப்படின்னா எத்தனை நாள் வரையும் நீங்கள் ஹோல்டு பண்ணுறீங்க அப்படிங்கிறது கேட்குது. நான் பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து ஒரு 40 நாள் வரையும் நான் ஹோல்டு பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் போடுறேன். ஓகேங்களா? ஸோ இதில் உங்களுக்கு எக்ஸ்பெக்டட் ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குது, நீங்கள் அந்த டேவும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த டேஸ் 40 டே வரையும் கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா 90 நாள் கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இல்லை 360 நாளோ இல்லை 500 நாளோ இல்லை இயர்ஸ் கணக்கு கூட நீங்கள் வச்சுக்கலாம். நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ இந்த ITC ஷேர்ஸ்லேருந்து எவ்வளோ பர்சன்டேஜ் ரிட்டர்ன் வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது கேட்குது. நான் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 5% ரிட்டர்ன் அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இப்போது கீழே நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வேல்யூஸ் எல்லாமே சேஞ்ச் ஆயிரும். இப்போ நீங்கள் 90 நாள் நீங்கள் வந்து ITC வந்து ஹோல்டு பண்ணுறதுக்கு பார்த்தோம் அப்படின்னா 720 ரூபாய் இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம பே பண்ணணும். Plus brokerage and other charges எல்லாமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா 104 ரூபாய் வரும். ஸோ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்த்தோம் அப்படின்னா 425 ரூபாய் நமக்கு ப்ராஃபிட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் 5000, Zerodha பார்த்தோம் அப்படின்னா 20,000 கொடுத்துருக்கு. ஸோ டோட்டல் வேல்யூ பார்த்தோம் அப்படின்னா 25,000 கொடுத்து நம்ம வந்து அதை பை பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கான ஆகிற சார்ஜஸ் எல்லாம் போக நமக்கு கிடைக்கிற ஃபைனல் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா 425 ரூபாய். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் MTF use பண்ணி ஷேர்ஸை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த MTF கால்குலேட்டரில் ஒரு ஓவர்வியூ பார்த்துக்காங்க. ஓகே, நம்ம இந்த ட்ரேடு எடுக்கிறோம், எத்தனை நாள் வந்து ஹோல்டு பண்ண போகிறோம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஒரு ஷேர்ஸை வாங்குறதுக்கு முன்னாடி இந்த ஷேர் வந்து பிரேக் அவுட் ஆகுது, இல்லை நீங்கள் சம்திங் ஏதோ ஒரு ரீசன்னால தான் அந்த ஷேர்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. அப்போது இந்த ஷேர் வந்து நம்ம எவ்வளோ நாள் வந்து ஹோல்டு பண்ண போகிறோம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் உங்களுக்கு ஆல்ரெடி முன்கூட்டியே ஓரளவுக்கு ப்ரெடிக்ஷன் தெரியும். நீங்கள் ஒரு 10 நாள் போயிடும், டார்கெட் ரீச் ஆகும்னு நினைப்பீங்க. அது ஒரு 15 நாள் 20 நாள் எடுத்துக்கும் இல்லையா? ஸோ நீங்கள் ஒரு 10 நாள் டார்கெட்டுக்குள்ளே ரீச் ஆகும் அப்படின்னா நீங்கள் 20னே போட்டு கால்குலேட் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அப்போ நம்ம இந்த ட்ரேடு எடுத்தோம்னா நமக்கு ப்ராஃபிட்டில் முடியுமா இல்லை லாஸில் முடியுமா அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த MTF கால்குலேட்டரை மறக்காமல் எல்லாருமே யூஸ் பண்ணுங்கள். நான் இதோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ இந்த வீடியோட நம்ம நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இது Q&A section. இது வரைக்கும் MTF பற்றி என்கிட்ட கேட்ட கொஸ்டின்ஸுக்கு நான் ஆன்சர்ஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நிறையா பேர் என்கிட்ட கேள்வி கேட்டது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம MTF use பண்ணி ஒரு கம்பெனியோட ஷேர்ஸை நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா எவ்வளோ நாள் வரையும் நம்மளால் அதை ஹோல்டு பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்வி. இது நிறையா பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா, as long as you want, உங்களுக்கு எவ்வளோ நாள் தேவைப்படுதோ அவ்வளோ நாள் வரையும் நீங்கள் ஹோல்டு பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு வருஷம், 2 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம் கூட நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணிக்கலாம். பட் மற்ற புரோக்கர்ஸ்லாம் லிமிட் இருக்குது. ஓகேங்களா? Zerodha லிமிட் கிடையாது. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம Zerodha யூஸ் பண்ணி நம்ம ஒரு ஸ்டாக்குக்கோ இல்லை ஒரு டிமேட் அக்கௌண்ட்டுக்கோ மேக்ஸிமம் எவ்வளோ ஃபண்டு பண்ணுவாங்க, நம்ம எவ்வளோ ஃபண்டு வரையும் நம்ம Zerodha வந்து MTF வந்து ஃபண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற கொஸ்டின்ஸ். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிமேட் அக்கௌண்ட்டுக்கு 30 கோடி வரையும் அவங்க வந்து ஃபண்ட் பண்ணுவாங்க. MTF use பண்ணி நம்மளால் வாங்க முடியும். ஒரு ஸ்டாக்குக்கு 6 கோடி வரையும் பார்த்தோம் அப்படின்னா Zerodha வந்து ஃபண்டாக வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. மூணாவது கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம MTF வந்து BTSTக்கும் யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு. அதாவது இன்னைக்கு ஒரு கம்பெனியோட ஷேர்ஸை வாங்கிட்டு நாளைக்கு நம்ம விற்கிறதுக்கு MTF use பண்ணி நம்மளால் வாங்கி விற்க முடியுமா அப்படின்னு தாராளமாக உங்களால் முடியும். அந்த ஒரு நாளைக்குள்ள இன்ட்ரெஸ்ட் மட்டும் சார்ஜ் பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து இப்போ நம்ம MTF use பண்ணி ஒரு ஷேர்ஸை நம்ம வாங்குறோம். அந்த ஷேர்ஸில் பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் ஆக்ஷன்ஸ் நடக்குது. அதாவது வந்து போனஸோ இல்லை ஸ்டாக் ஸ்பிளிட்டோ இல்லை டிவிடெண்டோ ரைட் இஷ்யூ இந்த மாதிரி கார்ப்பரேட் ஆக்ஷன்ஸ் நடக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு. ஸோ அது எக்ஸ்டேட்டுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா Zerodha வந்து அதை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? MTF use பண்ணி AMO GTT ஆர்டர்லாம் ப்ளேஸ் பண்ண முடியுமான்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. உங்களால் முடியும். MTF use பண்ணி AMO GTT ஆர்டர்ஸ்லாம் நம்ம ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து மோஸ்ட்டாக இந்த கொஸ்டின் என்கிட்ட கேட்காதவங்களே கிடையாது. இப்போ நம்ம ஒரு கம்பெனியோட ஷேர்ஸை வந்து நம்ம MTF use பண்ணி நம்ம வாங்குறோம். வாங்கினதுலேருந்து அந்த ஷேர் கீழே போய்கிட்டே இருக்குது, அதாவது லாஸ் ஆகிட்டே இருக்குன்னா என்ன நடக்கும் அப்படின்னு. ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் ஃபண்டட் உங்களோட அமௌண்ட்லேருந்து 20% எவ்வளவோ அந்த லாஸ் அது ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக Zerodha வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இன்கேஸ் பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் உங்ககிட்ட ஸ்டாக்ஸ் இருந்து அதை நீங்கள் கொலட்ரல் பிளெஜ் பண்ணி நீங்கள் கொலட்ரலாக வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த சமயத்தில் வந்து Zerodha வந்து இதை க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. பட் உங்ககிட்ட வேறு எந்த ஸ்டாக், வேறு எந்த பொசிஷன், எந்த ஹோல்டிங்குமே இல்லை, ஒன்லி இப்போ நீங்கள் MTF use பண்ணி மட்டும் வாங்கியிருக்கீங்க, அது வந்து உங்களோட கேபிட்டல் அமௌண்ட்லேருந்து 20%க்கு மேலே லாஸ் வந்து எக்ஸிட் ஆகுது அப்படின்னா அப்போ ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இதை தவிர்த்து உங்களுக்கு MTF ரிலேட்டடாக எதுவும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். இன்கேஸ் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு வந்து ஆல்ரெடி எனக்கு MTF பற்றி நாலேஜ் இருந்தது அப்படின்னா, ஆல்ரெடி யாராவது கொஸ்டின்ஸ் கமெண்ட் கேட்டிருந்தாங்க அப்படின்னா அதற்கு நீங்கள் ஆன்சர்ஸ் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோ இவ்வளோ தூரம் பொறுமையாக பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. ஸ்டாக் மார்க்கெட்டில் பொறுமை ரொம்ப முக்கியம். அதே போல் நம்ம புதுசாக ஒரு விஷயம் கற்றுக்கணும் அப்படின்னா நம்ம பொறுமையாக நம்ம இருந்து கற்றுக்கிட்டா தான் அந்த விஷயத்தை முழுசாக கற்றுக்க முடியும். ஸோ இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் இவ்வளோ தூரம் பொறுமையாக நீங்கள் பார்த்துருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள் நிறையா விஷயங்கள் இந்த வீடியோவிலேருந்து தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடாக நிறையா இன்ஃபர்மேஷன் அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Share Market Academy யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
Investments in securities market are subject to market risks. Read all the related documents carefully before investing.